ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி ஒரு சுவையான ஆட்டு கொழுப்பு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு இரநூறு கிராம் ஆட்டு கொழுப்பு வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பில் வடை சட்டி வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம கொழுப்பை வந்து குழம்புல ஆட் பண்ணோம்னா அது வந்து நல்லா எண்ணெய் விட்டுரும், ந எண்ணெய் மிதக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அப்புறம் பிபி இருக்கிற பேஷண்ட்லாம் சாப்பிடக்கூடாது. அதனால் அவங்களுக்கு இல்லாமல் நம்ம தனியாக எடுத்து இந்த மாதிரி வறுவல் செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ கடுகு பொரிஞ்ச உடனே நாலு பூண்டு இஞ்சி கொஞ்சம் தட்டி எடுத்து வச்சுருக்கோம். அதையை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கின உடனே ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை தழை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வ வணங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இதில் ஒரு தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை போட்டு நல்லா வணக்கி விட்டுக்குங்க. தக்காளி வணங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு கிளறினோம்னா தக்காளி சீக்கிரம் வெந்துடும். தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொழுப்பை உள்ளே கொட்டிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொழுப்பு ஒன்றோட ஒன்று ஒட்டி அதே மாதிரியே இருக்குது. ஆனால் இதை ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இப்படியே வணக்கி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு திரண்டு வந்துடும். பாருங்கள், வணக்கிட்டே இருக்கும்போது தனித்தனியாக வந்துருச்சா? தனித்தனியாக வந்துருச்சு. இதை நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வணக்கி விட்டுட்டு இப்போ மசால் தூளில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் நாங்கள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். கொஞ்சமாக சீரகத்தூள், அப்புறம் மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூனு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வணக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சுக்கோங்க. வேக வச்சு எடுத்தோம்னா நமக்கு கொழுப்பு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக மல்லித்தழை போட்டு இறக்கிக்கலாம். செஞ்ச உடனே சூடாக சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா லேட்டாக சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா சூடு பண்ணி தான் சாப்பிடணும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.